Start.
Hi guys, welcome to all. இன்னைக்கு செஷன் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2ஓட mains exam patternல என்னென்ன கொஸ்டின்ஸ் எப்படி எப்படி கேட்க போறாங்க, எந்தெந்த யூனிட்ல இருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் வரப்போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். நம்மளுடைய குரூப் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மொத்தமா 7 யூனிட் இருக்குங்க. இந்த 7 யூனிட்டை வந்து பாத்தீங்கன்னா 3 பகுதியா நமக்கு பிரிச்சு கேள்விகள் கேட்டிருப்பாங்க. நமக்கு 10 மார்க் இருக்கு, 15 மார்க் இருக்கு. சரியா? இதுல 10 மார்க் 15 மார்க் மட்டும் தான் இருக்கு உங்களுக்கு. அதே போல ஃபர்ஸ்ட் பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். ஸோ இது 100 மார்க்ஸ்க்கு நமக்கு கேட்பாங்க. இதுல நீங்க 40% கண்டிப்பா ஸ்கோர் பண்ணணும். ஸோ இதுல நீங்க ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் 300 மார்க்ஸ்க்கு 3 ஹவர்ஸ் எழுத போறோம். ஓகேவா? ஸோ இதுல மொத்தம் 7 யூனிட் இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா செகண்ட் யூனிட் செகண்ட் பார்ட்ல கொடுத்துருப்போம். ஸோ பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் 6 யூனிட் கவர் ஆக போகுது. இந்த 6 யூனிட்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து ஒரே ஒரு கொஸ்டினும், தேர்ட் யூனிட்ல இருந்து 2 கொஸ்டின் கேட்க போறாங்க, ஃபோர்த் யூனிட்ல இருந்து ஒரு கொஸ்டின், அண்ட் ஃபிஃப்த் யூனிட்ல இருந்து உங்களுக்கு 3 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, சிக்ஸ்த் யூனிட்ல இருந்து ஒரே ஒரு கொஸ்டின், செவன்த் யூனிட்ல இருந்து ஒரு கொஸ்டின். மொத்தமா 9 கொஸ்டின். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் உங்களுக்கு 10 மார்க் அலோகேட் பண்ணுவாங்க. கிளியர்? ஸோ அடுத்து இந்த பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 கொஸ்டின் கொடுத்து 3 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண சொல்லுவாங்க. இதுவும் உங்களுக்கு 10 மார்க் கொஸ்டின் தான். ஓகேவா? இந்த யூனிட் 2ல இருந்து தான் இருக்கும் அது. இதுக்கான சிலபஸ் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்றேன். ஸோ கவனிங்க. அப்போ 3 கொஸ்டின் எழுதும் போது நமக்கு இதுல 30 மார்க் வந்துடும். ஸோ அடுத்தபடியா பார்ட் சிங்க. இந்த பார்ட் சி பாத்தீங்கன்னா நம்ம இங்க ஆல்ரெடி பார்ட் ஏல பார்த்தோம் இல்லையா? இந்த எல்லா யூனிட்ல இருந்து தான் கொஸ்டின்ஸ் இருக்க போது ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் கம்பல்சரியா நீங்க என்ன பண்ணணும், 2 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? In each section answer any 2 question out of 3. 3 question கொடுத்து ஒவ்வொரு யூனிட்ல இருந்து உங்களை 2 கொஸ்டின்ஸ் எழுத சொல்லுவாங்க. கிளியர்? ஸோ இந்த 2 15 மார்க் கேள்வியை நீங்க கிளியரா எழுதணும். ஸோ அப்படி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 2 அப்படின்னு பார்க்கும்போது 12 15 மார்க் வினாக்கள் வருது. இந்த இதுக்கு சாரி 15 மதிப்பெண் வினாக்கள். சரி, இப்போ இந்த பார்ட் சி செக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈச் யூனிட்ல இருந்து 2 கொஸ்டின் கேட்கறாங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த 2 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மொத்தமா 6 யூனிட் அப்படிங்கும்போது உங்களுக்கு 12 கேள்விகள் இடம்பெறும். ஸோ அது வந்து 15 மதிப்பெண் கொடுக்குறாங்க ஒவ்வொரு கேள்விக்கும். அப்படின்னும் போது டோட்டலா உங்களுக்கு 180 மார்க்ஸ் அப்படின்றது வரும். கிளியர்? ஸோ அப்போ டோட்டலா மெயின்ஸ்ல பேப்பர் 2ஓட மார்க் அலோகேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் 90 மார்க்ஸ் அலோகேட் பண்ணிருக்காங்க, பார்ட் பில 30 மார்க்ஸ் அலோகேட் பண்றாங்க, அண்ட் பார்ட் சியை பொறுத்த வரைக்கும் 180 மார்க்ஸ். டோட்டலா பாத்தீங்கன்னா 300 மார்க்ஸ் அலோகேட் பண்ணிருப்பாங்க. இந்த 300 மார்க்ஸ்க்கான பேப்பரை நீங்க எவ்வளவு நேரத்துல எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 ஹவர்ஸ்ல எழுதணும். கிளியர்? ஸோ எனி டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.